நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2 எக்ஸாமில் வந்து தோல்வியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. உங்களுக்காக கண்டிப்பாக TNPSC தரப்பில் நேற்று ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எது இல்லைங்க, அந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் இயக்குநர்கள், அதேமாதிரி பார்த்தோன்னா முதுநிலை இயக்குனர் உள்ளிட்ட மொத்தம் 118 காலி பணியிடங்களுக்கு நேற்று புதிதாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டுள்ளது. கண்டிப்பாக நீங்கள் டிகிரி மற்றும் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தால் சூப்பராக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஈஸியான ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு வந்து தயாராகுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலே நீங்கள் தெளிவாக அறிஞ்சிக்கணுன்னா நம்ம கொடுத்துக்கிற வெப்சைட்டில் வந்து நீங்கள் போயிட்டு அது என்னென்ன டீட்டெயில்னு செக் பண்ணிக்கலாம். இதுக்கு குறிப்பாக கடைசி தேதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அடுத்த மாதம் 14/6/2024 அன்று கடைசியாக வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறது கடைசி தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தோல்வியை நினச்சிட்டு தோந்து விடாதீங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வின் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.